இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 38வது வசனம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாய் இராது என்கிறார். தேவன் நம்முடைய ஆத்துமா மீது அதிகமான பிரியம் வைத்திருப்பதினால் அவர் எவ்வாறு நீதிமான்களை உருவாக்குகிறார் என்று வேதாகமம் காட்டுகின்றது. ஜனங்களை நீதிமான்களாக தேவன் உருவாக்கும் வழிமுறையானது விசுவாசத்திலேயே தொடங்கி முடிகிறது. எழுதியிருக்கிறபடி தேவன் மேலுள்ள விசுவாசத்தால் நீதிமான் என்றென்றும் வாழ்ந்திருப்பான். நமக்குள் எத்தனையோ விதமான சந்தேகங்களும் வாழ்க்கையில் தோல்வியை தழுவினது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குமோ? ஜெயம் கிடைக்குமா? நாம் முன்னேறுவோமா அல்லது பின்னடைந்து விடுவோமா? சுகம் நமக்கென்று இருக்குமா? இயேசு நம்மோடு கூட இருக்கின்றாரா என்று பல கேள்விகளுக்கு அவர் நம்மை மீட்டு கொண்டதே ஒரு சிறந்த பதிலாகும். அவரை என்று ஏற்றுக்கொண்டோமோ அன்று முதல் நம்மை பார்க்கும் பார்வையே முற்றிலும் மாறிவிட்டது. நம்முடைய எல்லாவற்றிலும் அவரை விசுவாசிக்க துவங்கும் போது புதிய துவக்கங்கள் துளிர்க்க துவங்கும். முடிவு பரியந்தம் அவரையே விசுவாசித்து முன்னேறுவோம். அவருடைய ஆத்துமாவுக்கு பிரியமானவர்களாக நாம் வாழுவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்மை விசுவாசிக்கிறதுனாலே நீதிமான்களாகிய நாங்கள் பிழைப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.